அனைவருக்கும் வணக்கம் மேசராசனியர்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதியான இன்று இதை மட்டும் செய்தால் போதும் நீங்கள் நினைத்த அனைத்தும் கிடைக்கும் நீங்கள் கோடீஸ்வரர் ஆவது உறுதி அந்த வகையில் மேசராசனியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அந்த வகையில் இன்றைய நாள் மகாலய பட்சமாக அமைகிறது இந்த மகாலயம் என்றால் என்ன என்று பார்க்கும் போது காலமே மகாலய பட்சம் அதாவது மறைந்த நமது முன்னோர்கள் நாட்கள் நம்மோடு மகாலய பட்சம் என்று கூறுகிறோம் புரட்டாசையில் வரும் அமாவாசையே மகாலய அமாவாசை அதற்கு முந்தைய பிரதமை ஆரம்பித்து பதினைந்து நாட்களும் முன்னோர்களை வழிபட பல்வேறு புண்ணிய பலன்கள் கிடைக்கும் ஒவ்வொரு நாள் வழிபாட்டிற்கும் ஒரு பலன் முன்னோர்களின் ஆசையால் செல்வம் புத்திரபாக்கியம் பகையற்ற வாழ்க்கை கல்வி புகழ் ஆகியன கிடைக்கும் என்கின்றன சாஸ்திரங்கள் இந்த பதினைந்து நாட்களும் வீட்டில் சுபகாரியங்கள் காரியங்கள் செய்ய மாட்டார்கள் வீடுகளில் இந்த நாட்களில் முன்னோர் வழிபாடுகளை முடித்த பின்னே கோலமிட்டு கோலமிடுதல் விளக்கேற்றுதல் போன்ற வழக்கமான கடமைகளை செய்வார்கள் இந்த பதினைந்து நாட்களும் உணவில் எளிமை வேண்டும் அசைவ உணவுகள் ஆடம்பர வாழ்க்கையை தவிர்க்க வேண்டும் கிடைக்கும் நேரங்களில் இறை வழிபாடு நாமஜபம் செய்து வரும் வேண்டும் இந்த மகாலயம் என்ன என்ன சிறப்பு என்று பார்க்கும் போது ஒவ்வொரு அமாவாசை தினத்திலும் உலகம் என்ற முன்னோர்கள் நம்மை தேடி வந்து நம்முடைய வழிபாட்டினை ஏற்றுக்கொள்கிறார்கள் அவர்கள் இங்கே வருவதால் மகாலய அமாவாசை சிறப்பு பெறுகிறது முன்னோர்கள் அனைவரும் ஒன்றாக வரும் அமாவாசை என்பதால் இது மகாலய அமாவாசை என்று சொல்லப்படுகிறது நவராத்திரியின் துவக்கத்தை குறிக்கும் அமாவாசை தினம் மகாலய அமாவாசை நம் வாழ்க்கையில் வழிவழியாக வந்த அத்தனை தலைமுறை மக்களுக்கும் நம்முடைய நன்றியை வெளிப்படுத்தும் விசேஷமான நாளாக இந்த மகாலய அமாவாசை விளங்குகிறது இந்த மூன்று அமாவாசைகள் வருடத்தில் மிக மிக மாத முன்னோர்களுக்கான வழிபாடு என்றாலும் மூன்று அமாவாசை முக்கியமானது உத்தரானிய காலத்தில் துவக்கத்தில் வருகின்ற தை அமாவாசை கச்சியானிய காலத்தில் துவக்கமான வரும் ஆடி அமாவாசையும் மிக முக்கியமானது அந்த அமாவாசையில் தர்ப்பணம் செய்ய முடியாதவர்களும் தர்ப்பணம் செய்ய முடியாதவர்களுக்கும் செய்தவர்களுக்கும் தொடர்ந்து பதினைந்து நாட்கள் முன்னோர் வழிபாட்டை இயற்றுவதற்கு மகாலய பட்சமாகும் மறைந்தவர்களுக்கு மகாலயம் என்ற ஒரு வழக்கு மொழி உண்டு ஏதோ ஒரு காரணத்தினால் முன்னோர்கள் வழிபாட்டை செய்ய முடியாமல் போய்விட்டவர்களுக்கும் ஞாபக மறதியால் மறந்துவிட்டவர்களுக்கும் பட்சத்தில் குழுவாக வரும்போது முன்னோர்களுக்கு நீரும் சோறும் தந்து பசியையும் தாகத்தையும் தீர்ப்பதன் மூலம் நல்வாழ்வு பெறலாம் என கூறப்படுகிறது அந்த வகையில் திருவள்ளுவர் பெண்புலத்தார் தெய்வம் விருந்தோங்கல் தானொன்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை என்று கூறுகிறார் நம் குடும்பத்தில் ஒன்றி மறைந்தவர் நினைவுகளை பாதுகாப்பதும் அவர்களுக்கான வழிபாடு நிகழ்வதும் தென்புலத்தார் ஓம்பலாகும் இதற்குத்தான் அமாவாசை வழிபாடு சிராத்தம் எல்லாம் அமாவாசை என்று மறந்தாலும் வருடாந்திர தாரத்தை மறந்தாலும் இதற்கென்று இருக்கக்கூடிய சிறப்பான பட்சமான மகாலய பட்சத்தை மட்டும் மறக்காதே என்று சொல்லி இருக்கிறார்கள் பட்சம் என்றால் பருவம் அதாவது பதினைந்து நாட்கள் என்று அர்த்தம் மறைந்தவர்களுக்கு பறந்தவர்களுக்கு மகாலயம் என்ற வழக்கு இப்படிதான் வந்தது மகாலயத்தில் மறக்காமல் முன்னோர்களை முறையாக வணங்க வேண்டும் என கூறப்படுகிறது அதே போல பகவத்கீதையில் பட்சத்தின் போது பக்தியுடன் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்து உபச்சாரங்களை வழங்குவது ஒரு புனிதமான கடமையாகும் இது ஆன்மீக வளர்ச்சியையும் அவர்களிடம் நமக்கு உள்ள நன்றியையும் வளர்க்கிறது என்கின்றது அதே போல் கருட புராணத்தில் மகாலயபட்சத்தின் போது சிரார்த்தத்தை செய்வது இறந்த ஆன்மாக்களுக்கு அமைதியையும் நற்கதியையும் வழங்குகிறது மேலும் அவர்கள் உயர்ந்த நிலையை அடைய உதவுகிறது என்று பட்சம் குறித்து சொல்லப்படுகிறது அதே போல் ஆடி முதல் தை வரை புதுர்கள் எனப்படும் முன்னோர்கள் ஆடி அமாவாசைக்கு வந்து மகாலய அமாவாசை காலத்தில் இங்கே தங்கி தை அமாவாசையை முடித்து பூலோகத்திலிருந்து தங்கள் பிதுர் லோகத்திற்கு திரும்பப்படுகிறார்கள் நாம் எப்படி வாழ்கிறோம் என்பதை தெரிந்து கொள்வதற்காகவும் நம்முடைய குடும்பங்களில் உள்ள தோஷத்தை நீக்குவதற்காகவும் தங்கள் சக்தியை பயன்படுத்தி நமக்கு நல்லது நல்லாசைகள் வழங்குவதற்காகவும் நம்மை தேடி வருகிறார்கள் மகாலய பட்சம் முன் உள்ள நாட்கள் அவர்கள் வருகை நாட்கள் மகாலயத்திற்கு பின் உள்ள நாட்கள் நம்மை விடைபெற்று திரும்பி செல்லும் நாட்கள் அப்படி செல்லும் அவர்கள் வலிக்கு வெளிச்சம் தருவதற்காகவே தீபாவளி கார்த்திகை முதலிய நாட்களில் நாம் தீபம் ஏற்றுகிறோம் முன்னோர்களுடைய முன்னோர்கள் சாபம் கொடுப்பார்களா என்றார் எந்த கடனை அடைத்தாலும் அடைக்காவிடாலும் நேர்த்தார் கடனை அடைக்காமல் விடக்கூடாது நீங்கள் ஒரு கோரிக்கைக்காக குலதெய்வத்தை நாடியோ இஷ்ட தெய்வத்தை நாடியோ சென்றால் உங்களுடைய கோரிக்கை பழிப்பதும் பழிக்காமல் இருப்பதும் நீங்கள் கடனை நிறைவேற்றுகிறீர்களா இல்லை என்பதை பொறுத்துதான் கடனை நிறைவேற்றாமல் நீங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் அணுக முடியாது தாத்தாவுக்கு தாத்தா தாத்தா அப்பா என்று வரிசையாக வரும் சங்கிலி தொடரில் இவ்வுலகில் வந்து வாழ்ந்து அடுத்த சந்ததியை ஏற்படுத்திவிட்டு சென்றவர்களுக்கு செலுத்தும் நன்றி கடனாகத்தான் மகாலய வழிபாடு எனவே எதை மறந்தாலும் இதை மட்டும் மறக்க கூடாது தெய்வ வழிபாட்டை மறந்து விட்டால் கூட சித்தம் உண்டு ஆனால் நேர்த்தார் வழிபாட்டை மறந்தால் சித்தம் செய்வது கடினம் அது குடும்பத்தில் பலவிதமான தொல்லைகளை உருவாக்கும் அது அவர்கள் கொடுக்கும் சாபத்தால் அல்ல அவர்களை மறந்ததால் வந்த விளைவு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் பித்ரு பூஜை எப்போதும் வீணாவதில்லை அதாவது முன்னோர்கள் சிலர் வேறு பிறவி பிறந்திருக்கலாம் அல்லது முக்தி அடைந்திருக்கலாம் மறுபிறவிகள் எடுத்தாலும் முக்தியை அடைந்தாலும் அல்லது பித்ருலோகத்திலேயே இருந்தாலும் பித்ரு பூஜைகள் ஏதோ ஒரு வகையில் பித்ரு தேவதைகளின் மூ அவர்களை சென்றடைகின்றன மறுபிறவி பெற்ற பின்னும் அது அவர்களுக்கு பயன்படுகிறது அது மட்டுமல்ல அவர்கள் நினைத்து நீங்கள் செய்யும் நன்றி உணர்வு நமக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கும் நமது முன்னோர்கள் யார் யார் பிறவி நிலையை அடைந்துள்ளனர் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியாததால் பித்ருபூஜைகளை தொடர்ந்து நாம் செய்ய வேண்டும் என ஆன்றோர்கள் ரிஷிகள் வலியுறுத்துகிறார்கள் நாம் செய்யும் பித்ருபூஜை என்றும் வீணாவதில்லை யார் யார் இந்த பித்ருபூஜையை செய்ய வேண்டும் என்று பார்க்கும் போது தாய் தந்தை இல்லாத ஆண்கள் அவசியம் செய்ய வேண்டும் குழந்தை இல்லாத அதே சமயத்தில் கணவனை இழந்த பெண் இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் சங்க காலத்தில் பெண்கள் செய்த நேர்த்த ார் வழிபாடு பற்றிய பல குறிப்புகள் இருக்கின்றன அதே போல் திரும ஆன பின் தன்னுடைய அவர்களை பெண் வணங்கலாம் ஆனால் அமாவாசை விரதம் இருப்பதற்கும் தர்ப்பணம் செய்வதற்கும் விதிக்கப்படவில்லை என்பது தெரிந்து கொள்ள வேண்டும் பெண்கள் முறையாக விரதம் இல்லாமல் கோவிலுக்கு சென்று தானம் செய்யலாம் வீட்டில் பெரியவர்களை அழைத்து அன்னமிட்டு மரியாதை செய்யலாம் பொதுவாக சில தர்ப்பணமும் சிரார்த்தமும் ஆண் வாரிசுகள் செய்ய வேண்டும் என்றே சாஸ்திரங்கள் சொல்கின்றன இந்த அமாம் மகாலய அம்மா மகாபாரதத்திற்கும் ஒரு தொடர்பு உண்டு இந்த அமாவாசை வருவதற்கு காரணங்கள் சாஸ்திரங்கள் நிறைய இருந்தாலும் கதையாக கர்ணன் கதையோடு இணை சொல்லப்படுகிறது மகாபாரதத்தில் குருச்சேத்திர போரில் கர்ணன் இறந்துவிட்டான் வாழும் போது பலருக்கு அள்ளி அள்ளி தந்த கர்ணன் தென் திசை உலகமான எமுலோகத்திற்கு சென்றான் ஆனால் அவன் சாப்பிட அமர்ந்த போது அவனுடைய தட்டில் உணவுக்கு பதிலாக வெள்ளிக்காசுகள் தங்க காசு இருந்தன எதை தருகிறோமோ அது திரும்ப கிடைக்கும் வெள்ளிக்காசைகள் வைத்து பசியார முடியுமா ஏன் எனக்கு அன்னம் தரவில்லை என்று கர்ணன் கேட்டபோது நீ உன்னுடைய முன்னோர்களுக்கான வழிபாட்டை செய்யவில்லை என்றார் யமன் உடன் காலதேவன் அனுமதியுடன் கர்ணன் பூமிக்கு வந்து பட்சத்தில் முன்னூர் வழிபாட்டை செய்து பித்திரக்கடனை முடித்து கொண்டு திரும்பினான் அதன் பிறகு அவனுக்கு ராஜ விருந்து அளிக்கப்பட்டது எங்கிருந்து இந்த பூஜைகள் தொடங்கின என்று பார்க்கும்போது நம் குடும்பத்தில் தந்தை வழி அல்லது தாய் வழி ஒருவர் வாழ்ந்து உயிரை விட்ட பிறகு அவருக்கு நீர்த்தார் என்று பெயர் நீர்த்தார் என்பதுதான் பிதூர் நீர்த்தார் வழிபாடு பிதூர் பூஜையை அவர்கள் உயிர்விட்ட திதி முக்கியமானது அன்றிலிருந்தே அவர்களுக்கான கடமைகள் தொடங்குகின்றன ஒரு வருடத்தில் தொண்ணூத்தி ஆறு தடவை சிரார்த்தங்கள் ஹிரண்ய ரூபமாக செய்து தர்ப்பணம் செய்ய வேண்டும் இதனை சன்னவதி சிரார்த்தங்கள் என்பார்கள் பன்னிரண்டு மாதங்களில் மாத பிறப்பு பன்னிரெண்டு அமாவாசை பனிரெண்டு அஷ்டகை பனிரெண்டு வியதிபதம் பதிமூன்று வைத் மன்வாதி யுகாதி நான்கு மகாலயம் அனுஷ்டிக்க முடியாதவர்களுக்கு அமாவாசை தினங்கள் தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஆண்டுக்கு ஒரு முறை அவர்கள் இறந்த மாதத்தில் இறந்த தேதி சிராட்டம் அனுஷ்டிக்க வேண்டும் இது தவிர ஆண்டுகளுக்கு ஒரு பருவம் அதாவது புரட்டாசி மாதம் வளர்பிறை பிரதமையில் ஆரம்பித்து அமாவாசை வரை மகாலய அமாவாஸ் முன்னோர்களை நினைத்து வழிபாடு நீர்த்த நடத்தி கடன் செய்ய வேண்டிய தினங்களான அனுஷ்டிக்க வேண்டும் மகாலயம் முழுவதும் பதினைந்து தினங்களும் வழிபாடு செய்வது சிறப்பானது இதற்கு சக்தியோ நேரமோ இல்லாவிடால் பஞ்சமி முதலோ அல்லது அஷ்டமி தசமி முதற் கொண்டு அமாவாசை வரையில் செய்யலாம் இதற்கு சக்தி இல்லாததன் பதினைந்து நாட்களில் விளக்க முடியாத ஒரு நாள் செய்யலாம் பொதுவாக மூன்று முறைகளில் முன்னோரை வழிபடலாம் ஒன்று எள்ளும் தண்ணீரும் விட்டு தர்ப்பணம் கொடுப்பது மற்றொன்று சிரார்த்தம் அதாவது நம் முன்னோர்களுக்கு தட்சணை கொடுப்பது மூன்றாவது ஹோமம் செய்வது சிரார்த்தம் இவை மூன்றுமே சிறப்பானவை என்றாலும் குறைந்தபட்ச எளிமையாக பெயர் சொல்லி தர்ப்பணமாவது செய்ய வேண்டியது மிக மிக அவசியங்க அமாவாசை தர்ப்பணத்தில் இல்லாத சிறப்பு மகாலய தர்ப்பணத்தில் உண்டு வர்க்கம் பித்ரு பித்ருகாருண்ய வர்க்கம் என்று பித்ருக்கள் மூன்று வகையாகும் இதில் தர்ப்பணம் உண்டு அதாவது தந்தை வகையைச் சேர்ந்த பித்திருக்க தாயார் வகையை சார்ந்த பித்திருக்கள் மாத் வர்கம் அதேபோல் சித்தப்பா மாமா குருநாதர்கள் முதலானோர் காரணிக நண்பர்கள் எனப்படுவார்கள் பெரியப்பா சித்தப்பா அண்ணா தம்பி பிள்ளைகள் அப்பாவுடன் கூட பிறந்த தம தங்கைகள் மாப்பிள்ளைகள் அக்கா தங்கைகள் அத்திபேர்கள் மனைவி மாமனார் மற்றும் பெண் மைத்துனர் குரு ஆச்சாரியன் காப்பாற்றிய எஜமானன் நண்பர்கள் கோத்திரம் பெயர் சொல்லி வழிபடலாம் அதே போல் மகாலயத்தில் அமாவாசையிலும் ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் அந்த வீட்டு பித்ருக்கள் வந்து நிற்கிறார்கள் தங்களுக்கு தரப்படும் தர்ப்பணத்தை நல்லாசி வழங்குகிறார்கள் அன்றைய தினம் வீட்டில் தர்ப்பணம் செய்து அவர்களுக்கான வழிபாடு இல்லை எனில் அவர்கள் ஏமாற்றம் அடைகிறார்கள் மகாலய பட்சத்தில் ஒவ்வொரு நாளும் செய்யும் பித்ரு சிரார்த்தமானது கயா சிரார்த்தத்திற்கு சமமான பலன் எனப்படும் மகாபரணியை ஐந்து மடங்கு பலன் அதிகமாகவும் வயதீப பதித்து மடங்கு அதிகமாகும் அதேபோல் மத்தியாஷ்டமி இருபது மடங்கு அதிகமாகவும் துவாதசி புண்ணிய கால நூறு மடங்கு அதிகமாகவும் மகாலய அமாவாசையை ஆயிரம் மடங்கு அதிகமாகவும் புண்ணியத்தை கொடுக்க கூடியதாக சொல்லப்படுகிறது மகாலய சிராத்த வழிபாட்டில் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு முதல் நாள் பிரதமை பணம் சேரும் இரண்டாம் நாள் திருதியை நல்ல குழந்தை பிறப்பார்கள் மூன்றாம் நாள் திருதியை நினைத்தது நிறைவேறும் நான்காம் நாள் சதுர்த்தி சத்ரு பயம் நீங்கும் ஐந்தாம் நாள் பஞ்சமி செல் சேரும் ஆறாம் நாள் சஸ்தி புகழும் கீர்த்தியும் உண்டாகும் ஏழாம் நாள் சப்தமி பதிவு உயர்வுகளில் தடைகள் நீங்கும் எட்டாம் நாள் அஷ்டமி அறிவாற்றல் கிடைக்கும் ஒன்பதாம் நவமி திருமண தடை நீங்கும் குடும்ப ஒற்றுமை சிறப்படையும் பத்தாம் நாள் தசமி நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும் விருப்பங்கள் பூர்த்தியாகும் பதினோராம் நாள் ஏகாதசி காலையில் வளர்ச்சி கலையில் வளர்ச்சி உண்டாகும் பதினொன்றாம் நாள் துவாதசி ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும் பதிமூன்றாம் நாள் திரியோதசி தீர்க்க ஆயுள் ஆரோக்கியம் நல்ல வேலை தொழில் அமையும் பதினான்காம் நாள் சதுர்தசி ஆயுள் விருத்தியாகும் எதிர்கால தலைமுறைக்கு நன்மை கிடைக்கும் பதினைந்தாம் நாள் மகாலய அமாவாசை மேற்சொன்ன அனைத்து பலன்களும் கிடைக்கும் ஒரு காரணத்தினால் மகாலய பட்சத்தில் மகாலய சிரார்த்தம் செய்ய முடியாவிடும் பிறகு அடுத்த பஞ்சமிக்குள் செய்வதாய் இருந்தால் பிரதமை சஷ்டி ஏகாதசி சதுர்தசி வெள்ளிக்கிழமை கூடாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் கர்ணன் என்ன தர்மம் செய்தாலும் பிதர்க்கடன் மிக மிக முக்கியம் இதற்கு என்ன பிரயாச்சித்தம் என்று கேட்டால் அப்போது யமதர்மராஜன் சொன்னான் கர்ணா உனக்கு பதினைந்து நாட்கள் அவகாசம் அளி பூமிக்கு செல்ல அனுமதி வழங்குகிறேன் அங்கே உன் முன்னோர்களை கண்டறிந்து நீர்த்தார் கடன் செய்து வா என்று அனுப்பி வைத்தான் பூமிக்கு வந்த கர்ணன் தன்னுடைய முன்னோர்கள் யார் என்பதை அறிந்து கொண்டார் அவர்களுக்கு தர்ப்பணம் அளித்து சிரார்த்த காரியங்களை நிறைவாக செய்தான் பிதர்க்கடன் அடைபட்டதும் கர்ணனுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைத்தது கர்ணன் பூமியில் வந்து தங்கி இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்த காலத்தையே மகாலயபட்சம் செய்தி இருந்துதான் ஒருவன் வாழும் காலத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளித்த அவர் இத்தருணங்கள்ல திருப்தி அடைகிறார்கள் அவனுக்கு பித்ருலோகத்தில் சுகமான வாழ்க்கை கிடைக்கும் என நம்பப்படுகிறது நீர்த்தார் வழிபாடு என்பது நம் குருதியோடு கலந்தது ஒரு காலத்தில் அரசர்கள் ஒரே ஒரு பிள்ளை மட்டும் இருந்தால் அவன் தனது சந்ததிகளுக்கு நேர்த்தா கடன் செய்ய வேண்டும் என்பதற்காகவே போரில் சேர்ந்து கொள்ள மாட்டார்கள் நம்முடைய தமிழக கிராம மக்கள் அன்று காலை விரதமிருந்து அமாவாசை படையல் போட்டு அதற்கு பிறகு உணவு உண்பதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள் இக்காரணத்தை முன்னிட்டும் இதிலிருந்து அவர்கள் விலகுவதில்லை எனவே நீர்த்தார்கடன் ஆற்ற வேண்டிய பொறுமையை பெருமையை புரிந்து கொண்டு முன்னோர்களுக்கு வருகின்ற மகாலய பட்சத்தில் ஒவ்வொருவரும் நீர்த்தார்கடன் செய்ய வேண்டும் இதனால் பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்